வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு சனி பகவான் வக்ரத்தன்மை அடைய போகிறார் 13ஆம் தேதி ஜூலை மாதத்திலிருந்து. இந்த வக்ர தன்மையை எப்போ நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 134 நாட்களுக்கு அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொண்டு வக்ரத்தன்மையை பெறுகிறார். அந்த வக்ரத்தன்மை பெறும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், சில பேருக்கு தொழில் ரீதியாக, வருமானம் ரீதியாக நிறைய இடைக்கால பிரச்சனைகள், தற்காலிகமான பிரச்சனைகள் இந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் எப்படி நிவர்த்தி ஆக போகுது, இந்த வக்ரத்தன்மை அடையும் போது என்னென்ன மாற்றங்கள் செய்தா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்றதுதான் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில உங்களுக்கு ஒரு பரிகாரம்ன்றது இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைகிறார் அப்படின்றாலே அதுல ஏதாவது ஒரு சின்னதா நம்ம ஒரு கோயிலோடைய வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார். உபஜயஸ்தானத்துல அந்த சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இதனால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்த சகோதர, இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சில தேவையில்லாத தொந்தரவுகள் வரும். திடீர்னு நல்லா பேசிட்டு இருக்கிறவங்க ஏதோ ஒரு முரண்பாடா பேசுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வரும். லைஃப்ல எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை நடத்துபவர்கள் நம்ம மகர ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த ஏழரை சனியின் கொடூரமான ஒரு தாக்கம்ன்றது அதிகப்படியாக இருந்திருக்கும். வாழ்க்கையில நடக்காத சம்பவங்கள், அதாவது எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் அந்த இடத்துல வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இதனால வேதனைப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டம் இப்போ வக்ர சனின்றது உங்களுக்கு மீண்டும் ஒரு ஏழரை சனியின் பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்காது. அவர் 3ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய பார்வையை வக்ரமாக மாற்றிக்கொள்கிறார், தன்னுடைய தன்மையை வக்ரமாக மாற்றிக்கொள்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் அந்த 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த உபஜயஸ்தானம், அடுத்த இளைய சகோதர சகோதரி ஸ்தானம்ன்றது உங்களுக்கு வேற விதமாக செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல நிறைய மந்தத்தன்மை இருக்கும். குடும்பத்தை சீர் செய்யணும் சீர் செய்யணும்னு நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க. ஆனாலும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கவே மாட்டாங்க. எவ்வளவோ நீங்களும் திருத்தி திருத்தி பார்த்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை தான் குற்றம் சொல்வாங்களே ஒழிய அவர்கள் மீது குற்றம் இருக்கு அப்படின்றத என்னைக்குமே உணரவே மாட்டாங்க. அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. உங்களுடைய 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த சனியும் வக்ரம் அடையிறது இந்த காலகட்டம் கொஞ்சம் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு முரண்பாடாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய எதிரியே வேற யாருமே இல்ல, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். அவங்க வெளியிடத்துல போய் உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இப்படி உங்களை பத்தி எதிர்மறையாக சொல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமைன்றது பிற நபர்களால, ஒரு மூன்றாவது நபர்களின் தலையீட்டுனால பிரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால அந்த குடும்ப ஒற்றுமையில நீங்க மூன்றாவது நபரை யாரையுமே தலையிட வைக்காதீங்க. வச்சீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆபத்துகள்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருமானத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வருமானம் தடையில்லாமல் வந்துகிட்டே இருக்கும். சனி வக்ரம் அடைகிறதுனால அந்த வருமான தடைகள்ன்றது நீங்கி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலையில தொந்தரவுகள் இருக்கு, வேலை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுக்கும் அங்க இருந்து வருமானம் வர்றதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, அந்த பதவி உயர்வின் மூலமாக வருமானம் வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ் வரணும்னாலே அந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆப்போசிட்டா எல்லா நபர்களுமே இருப்பாங்களே ஒழிய உங்களை தவிர அந்த அளவுக்கு அந்த ப்ரமோஷன்ஸை தடுக்கிறதுக்கு அதிகப்படியான முயற்சிகள் இருக்கும். இப்ப யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்குன்னு ஒரு அந்த ஒரு மதிப்புன்றது கண்டிப்பா உங்களுடைய உயர் அதிகாரிக்கு தெரிய வரும். அதனால உங்களுடைய ஒரு வளர்ச்சின்றது தடுக்க முடியாத ஒரு வளர்ச்சியாக தான் இருக்கும். எப்போதுமே உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு பழமொழி தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். நீங்க என்னதான் ஒசர பறக்கணும்னு நினைக்கும் போது அங்க இருக்கக்கூடியவர்கள் உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் நீங்க அந்த ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே விழுந்தாலும் நீங்க மீண்டும் மீண்டும் எழுந்து வந்துகிட்டே தான் இருப்பீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு அதுன்றது இப்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களை பார்த்து அவங்களே தேவையில்லாம பேசக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால ஒரு மனஸ்தாபங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். ஒரு இடமாற்றமே பண்றீங்க அப்படின்னா அந்த இடமாற்றத்துல பெருமளவு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன்ன்றது இருக்காது. ஏதோ ஒரு குற்றம் இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு மனசுல ஒரு குறை இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த 134 நாட்களுக்கு. நீங்க எந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்ப உறவுகள்ல ஒரு வார்த்தைகள் நிதானமான ஒரு தேவையை நீங்க கடைபிடிக்கணும். வார்த்தைகள் நிதானமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே வக்ரம் ஆயிட்டார். அப்படி இருக்கும்போது அந்த வார்த்தைன்றது ஒரு நிதானம் தவறி வரும். ஒரு கெட்ட ஒரு பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியாக ரொம்ப ஒரு கொடுமையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா புதிதா திருமணமானவர்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால திருமணம்லாம் ஆயிருக்கு, புதுசா திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் இந்த ஒரு 4.5 மாதங்களுக்கு யார் சொல்றதையும் நீங்க காதுலயே போட்டுக்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. திருமணமாகி உங்களுக்கு வீட்டுலதான் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு வேலை, அதாவது பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு புதிதாக வேலை தொடங்குறதுக்கு வாய்ப்புகளை தேடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வீட்லயே இருந்தீங்கன்னா ரொம்ப மன ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்க சின்ன சின்ன ஒரு மாற்றங்களை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆதரவுன்றது கண்டிப்பா இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட உயர்வுகளை அனுபவிப்பதற்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றங்களை பெறுறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. உங்களுக்கு உள்நாட்டுல இருந்தா எங்கன்னா தோஷங்கள் அதிகமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா யோகமான ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால இந்த 134 நாட்கள்ல உங்களுக்கு நீங்க வெளிநாட்டு வாய்ப்புக்கு நிறைய முயற்சிகளை செய்யுங்க. அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் ரீதியான நிறைய ஒரு சேஞ்சஸ், தொழில்ல பாத்தீங்கன்னா எப்போதும் இல்லாத அளவிற்கு நிறைய ஒரு மாற்றங்கள், ஆர்டர்ஸ் நிறைய வர்றது, அடுத்து கான்ட்ராக்ட் நிறைய கிடைக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களால வேலை செய்ய முடியாம கொஞ்சம் திணறது, இந்த மாதிரி எல்லாம் தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் வரும். சில பேர் வேலையை விட்டுட்டு நான் தொழில் செய்ய போறேன் அப்படின்ற ஒரு அமைப்புலாம் இந்த காலகட்டம் இருக்கும். அந்த வேலையை விட்டுட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் தற்காலிகமான சூழ்நிலையில மாறக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க அதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, நாங்க இதெல்லாம் மாறிக்கலாமா, நான் இப்ப வேலையை விட்டு ஒரு புதிதா தொழில் தொடங்கலாமா அப்படின்னு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதற்குண்டான மாற்றங்கள் உங்களுக்கு என்னன்றத தெரிய வந்துடும். அதனால புதுசா தொழில் தொடங்கணும்ன்றவங்க இந்த 4.5 மாதங்களுக்கு அதிகப்படியான எண்ணங்கள் இருக்கும். அதை நம்பி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிறைய ஒரு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே தொழில்ல இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அந்த வருமானம் அதிகரிக்கும், அந்த தொழில் ரீதியான வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். கடன்களும் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தொழில் ரீதியான கடன்கள் உங்களுடைய கழுத்தை நெரிக்கும். எங்க போய் நம்ம இவ்வளவு அமௌண்ட் தேடுறது அப்படின்ற அளவுக்கு எல்லா நாலா பக்கமும் உங்களுக்கு டோர் லாக்டு. இது நாள் வரைக்கும் கடன் கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கடன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கூட உங்களுக்கு ஸ்டாப் ஆகி நிற்கக்கூடிய ஒரு தருணம். அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போது. இந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள் உங்களுடைய ராசிக்கு நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க.
லக்ஷ்மி நரசிம்மர்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்காரகன். அடுத்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கு நாளை என்பது கிடையாது. அதனால இந்த 134 நாட்களுக்கும் நீங்க அவரை அழைத்தீங்கன்னா அவர் உங்களோடயே இருப்பார். உங்களுக்கு தேவையான ஒரு சில சில சௌகரியங்களை கொண்டு செய்துகிட்டே இருப்பார். அதனால லக்ஷ்மி நரசிம்மரை இடைவிடாமல் பிரார்த்தனை பண்ணுங்க. என்னைக்கு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. திங்கக்கிழமை இல்ல ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்களை இந்த சனி வக்ர நிலை அடையும் போது இந்த லக்ஷ்மி நரசிம்மர் அதிகமாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.